Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம யூவில் ஸ்டார்ட் ஆகிற ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் சென்டென்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம யூவில் ஸ்டார்ட் ஆன ஒரு ஹண்ட்ரட் sentences வீடியோ போட்டிருக்கேன். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், போய் பாருங்கள். I you அப்படின்னு நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஐயில் உள்ள sentences ஒரு ஃபோர் பார்ட் போட்டிருக்கோம். அதெல்லாம் போய் நீங்கள் செக் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஒன், நீங்கள் பணம் செலுத்த வேண்டும். You have to pay the money. You have to pay the money. Next one, நீங்கள் புத்திசாலி. You are smart. You are smart. Next one, நீ என்னை கைவிட்டாய். You abandoned me. You abandoned me. Next one, நீங்கள் அவளுடைய காதலை ஏற்றுக்கொண்டீர்கள். You accepted her love. You accepted her love. Next one, நீ என்னை சேர்த்தாய். You added me. You added me. Next one, நீங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டீர்கள். You are accepted. You are accepted. நீங்கள் என்னை குறை கூறுகிறாய். You blame me. You blame me. Next one, நீங்கள் உங்கள் இலக்கை அடையுங்கள். You reach your goal. You reach your goal. நீங்கள் நன்றாக நடிக்கிறீர்கள். You are acting well. You are acting well. நீ எனக்கு பணம் கொடு. You give me money. You give me money. நீங்கள் எனக்கு அறிவுரை கூறுங்கள். You advise me. You advise me. நீ பைத்தியம். You are crazy. You are crazy. நீங்கள் ஜூன் மாதத்தில் பிறந்தீர்கள். You were born in June. You were born in June. நீ ஒரு ஏமாற்றுக்காரன். You are a cheater. You are a cheater. நீங்கள் ஒருபோதும் கைவிடாதீர்கள். You never give up. You never give up. நீ என் பலம். You are my strength. You are my strength. நீங்கள் அறையை ஒளிர செய்யுங்கள்.
You light up the room. You light up the room. நீங்கள் மக்களை ஒன்று சேர்க்கிறீர்கள். You bring people together. You bring people together. நீங்கள் என்னை ஊக்குவிக்கிறீர்கள். You inspire me. You inspire me. நீங்கள் சாகசத்தை விரும்புகிறீர்கள். You love adventure. You love adventure. நீங்கள் நேர்த்தியானவர். You are elegant. You are elegant. நீங்கள் என்னை குழப்புகிறீர்கள். You confuse me. You confuse me. நீ என்னை மறந்துவிட்டாய். You forgot me. You forgot me. நீ அதை இங்கிருந்து எடுத்துக்கொள். You take it from here. You take it from here. நீங்கள் ஒரு நகைச்சுவையாளர். You are a jokester. You are a jokester. இந்த யூவில் ஸ்டார்ட் ஆகிற டுவெண்ட்டி ஃபைவ் சென்டென்ஸும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதேமாரி வீடியோஸ் வேணும்னா நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நம்ம ஈஸியாக english கற்றுக்கிறதுக்காக இந்த வழியை வந்து நம்ம சூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ யூவில் ஸ்டார்ட் பண்ணுற சென்டென்ஸ் ரெண்டு பார்ட் போட்டிருக்கோம். இதேமாரி நிறைய பார்ட் வீடியோஸ்லாம் வரும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோஸ் பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள்.